எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படின்னா நம்ம இந்த கோயில் போனால் சரியாயிடும், அந்த கோயில் போனால் சரியாயிடும், ஏன் நம்ம இப்படி பத்துன்னு இருக்கோம், ஏன் நம்மளால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். அதே தான் எனக்கும். நான் அடிபட்டு ஆறு வருஷம் கிட்ட ஆக போகுது, இன்னும் எனக்கு கால் சரியாகலை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ரேஷன், சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது கட்டவரலுக்கு. சரி, நம்ம வீட்லேயே கொஞ்சம் தான் நம்மளுக்கு வந்து சரியாகாது. இப்போ ஆப்ரேஷன் பண்ணால் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கிட்ட ஆகுது. சரி, மன நிம்மதிக்கோசம் கோயிலுக்கோசம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு கிளம்பி போனோம் பாண்டிச்சேரிக்கு. அங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஒரு குட்டி கிராமத்தில் அழகர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அழகர் கோயில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேமஸ்ஸு. அதாவது கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கல்ல அவங்களுக்கு, அப்புறம் உடம்பு முடியாதவங்களுக்கு, கால் சரியாக வராதவங்களுக்குலாம் வந்து இதுமாரி பொம்மை செஞ்சு வச்சுன்னா அவங்க வேண்டின்னு போயிட்டு அடுத்த வருஷம் வந்து சரியாயிடுதான். சரியானோன்னா அவங்க வந்து வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறாங்க. பொம்மை செஞ்சு வச்சு நிறைய பொம்மைங்க எக்கச்சக்கம். நாங்கள் பார்க்கும்போது ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே அங்கே பொம்மை இருந்தது. பயங்கரமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஐயனார் சாமி இருந்தது, அம்மன் சாமி இருந்தது, சிவன் சாமி இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு போகும்போது நான் நடக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தோன்னா அங்கேயே வீல் சேர்லாம் வச்சு ஒரு வயசானவர் வந்து என்னை கூப்பிட்டு போனார். ரொம்ப நேரம் நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேர் எதுவுமே கிடைக்கல, இந்த வீல் சேரும் கிடைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஓடி குடு குடுன்னு ஓடி அந்த நல்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நல்ல ஒரு இது. அப்புறம் அந்த ஐயர் என்னை பார்த்த உடனே கேட்டார், எத்தனை வருஷமாக அப்படி இருக்குது அப்படின்னு. ஆறு வருஷமாக அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். நீங்கள் வேண்டின்னு போங்க, போயிட்டு வந்து சாமிக்கு ஐயனார் சாமிக்கு ஒரு சிலையை வந்து நீங்கள் பொம்மை செஞ்சு வைக்கணும்னு வேண்டிங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி வேண்டின்னு வந்திருக்கோம். அடுத்த வருஷத்துக்குள்ள சரியாச்சுன்னா நானும் இந்த சாமிக்கு வந்து பொம்மை செஞ்சு வைக்கலன்னு. அதை பாருங்கள், நீங்களே பாருங்கள், நிறைய பொம்மை. ஒரு சிலருக்கு கனவு இருக்கணும், போலீஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து வேண்டின்னு போகிறாங்க. அவங்களும் நல்லபடியாக நடந்திருக்கு. நீங்களும் பாண்டிச்சேரிக்கு சப்போஸ் போகாமல் இருந்தால் இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் நீங்களும் போயிட்டு வாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இயற்கை சூ சூழ்நிலை வந்து அந்த கோயில் இருக்குது. நீங்களும் ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க.